இந்த மாதிரி நிறைய பாடையாப்பா இந்த பாடல் அதிகமாக ஒளிபரப்பப்படும் இது திரையோடு மட்டும் போகாது பெரிய கதாநோட அறிமுக பாடல் வந்து சினிமா தியேட்டரோட அந்த திரையோடு போய்விடாது அது மக்கள்கிட்ட பேசி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பேசி அப்போ அந்த பாடல்களில் வெறும் டியூனுக்கு வரிகளை நிரப்பாமல் நல்ல கருத்துக்களை நல்ல தத்துவங்களை மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்களை அதில் நுழைத்து அங்கே ஹீரோ அந்த பாடலை பாடினாலும் அந்த படத்தில் உண்மையான ஹீரோ கைப்பேற சைரமுத்து அண்ணாமலை படத்தில் பார்த்தா எத்தனை கற்றுக்கணும் பசி இருந்தாலும் பாலாகும் செத்தாலும் தோளாகும் இந்த மாதிரி நிறைய வரை ஆட்டோக்காரர்களுக்கு அவங்களை கௌரவப்படுத்தினதே முதல்ல ஆட்டோக்காரன்னா ஒரு மாதிரியே பார்த்தாங்க ஆட்டோ ஓட்டுறது கௌரவமான விஷயம் அது ஒரு சேவை அது ஏழைகளுக்கான ஒரு வாகனம் அப்படின்னு பெருமைப்படுத்துறது ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் சாங் இது நான் உன்னிப்பா கவுன்சில வந்தேன் அப்போ நான் இயக்கும் பொழுது நானும் சில உச்ச நட்சத்திரங்களை வைத்து படம் இயக்கினேன் திருப்பாச்சி அதுலேயும் ஹீரோவுக்கு அறிமுக பாடல் நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு முகவரி தேவையில்லை நான் முதல்ல கதை விஜயசர்டர் சொல்லும்போது அந்த பாடல் சுச்சுவேஷன் இல்லை நான் பொதுவாக கதை சொன்னேன் அந்த படத்தில் விஜய் நடிக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அவரு நிறைய ரசிகர் சம்பாதிச்சு வச்சிருக்கிற ஒரு கதாநாயகன் அப்புறம் தான் தோணுச்சு எனக்கு இப்போ மிகப்பெரிய ரஜினிக்குள்ள உள்ள ஒரு கதாநாயகன் இதில் அவருக்கு அறிமுக பாடல் அண்ணாமலையில் ரஜினிக்கு அமைந்தது மாதிரி அண்ணாமலை படத்தில் கவிப்பேரரசு எழுதின மாதிரி ஒரு பாடலை அமைக்க வேண்டும் என்று எனக்கு உந்துல தந்தது வந்தேண்டா பார்த்தார் அடுத்து சிவகாசி வாடா வாடா தோளா வாழ்ந்து பார்ப்போம் வாடா திருப்பதி திருப்பதி வந்தா திருப்போம் திருப்பதி போல இருப்போம் உனக்கு மேலே எனக்கு மேலே யாரு பாருடா உன்னை என்னை வாழ வச்ச சாமி தானடா இதெல்லாம் நான் எழுதுதில்லை என்னை எழுத தூண்டியது என்னை எழுத தூண்டியது இந்த பேரரசை எழுத தூண்டியது கவி பேரரசு நான் வந்து அவர்கிட்ட வந்து காப்பி அடிச்சு நான் ஒத்துக்குறேன்ப்போ அக்கா காப்பி ரசன் கேட்டுறாதி எதோ ஒரு இதை தப்பா போயிடறேன் கம்மி ஏதோ ஒரு எனக்கு பணம் தாண்டாங்க இப்போ அது வேற ரொம்ப இருக்கு ஆரோக்கிய செஞ்சிருக்கு பாடல் ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு பாடலாசிரியராய் பாடல் எழுவது வேறு ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு கவிஞனாய் அதில் கவிதையை நிரப்புவது வேறு நிறைய இங்க பாடல் அவங்க டீமுக்கு பாடலாசிரியராக பாடல் வரிகள் நிரப்புவாருங்க கவிப்பெயர் சைர்முக்தா அவர் மட்டும்தான் ஒவ்வொரு ட்யூன்லேயும் ஒரு கவினா கவிதை நிரப்புவார் நிறைய வரிகள் சொன்னார் அருந்திரா சார் அத்தனை வரிகளும் பாடலா சார் கவிதை வரிகளும் கவிதை உதாரணத்துக்கு ராஜ பார்வையில் கமல்ஹாசன் வந்து அது பார்வையிட்டவர் அந்த கேட்டது உள்ள போகுது ஒரு பாடல் கேட்கும்போது அவங்களுக்கு வலிக்கும் ஒவ்வொரு துளிலும் உண்முகம் தெரிகிறது ஒரு பார்வையற்ற ஒவ்வொரு துறையிலும் உண்முகம் தெரிகிறது கண்ணுக்குள் முள்ள வைத்தது யார் தீர்த்தது தண்ணீர் வேர்க்கின்றது போது மேலே என்ன கவிதை வேண்டியிருக்கு சினிமா பாடல் சினிமா பாடல் இல்ல சினிமா கவிதை கவி பேரரச ஒவ்வொன்றும் அல்ல கவிதை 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 அதனால தான் அவர் கவி பேரரசு நான் பேரரசு பனை விக்ரம ராஜா வந்திருக்காருன்னா நான் யோசிச்சு பார்த்தேன் இந்த பனைக்கு திரைப்படத்தை வரமாட்டாரு இந்த பனை பாடல் விட்ட இதுக்கு வந்திருக்காருன்னு யோசிச்சு பார்த்தேன் அதுக்கு காரணம் கண்டுபிடிச்சிட்டேன் ஒரு காலத்தில் எங்கே பார்த்தாலும் எங்கேருந்து திருச்சி போகிறோம் தஞ்சாவூர் போகிறோம் வச்சிங்களேன் போகிற வழியெல்லாம் கும்பகோணம் டிகிரி கார்டுன்னு இருக்கும் பார்த்தீங்களா ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டருக்கும் கும்பகோணம் டிகிரி பார்ப்போம் டிகிரி காப்பி வரும்போது அப்படித்தான் கும்பகோணம் டிகிரி காப்பி டிகிரி காப்பி சென்னைக்கு நிறைய அறிஞ்சிச்சு அதெல்லாம் காணோம் இப்போ என்ன இருக்குது கருப்பட்டி காப்பி அங்கேயே கம்பெனி வச்சிருச்சு கும்பகோணம் டிகிரி காப்பிலாம் போயிட்டு இன்னைக்கு கருப்பட்டி காப்பியும் கருப்பட்டி காப்பீட்டு கருப்பட்டி காப்பி தான் கருப்பட்டி கருப்பட்டியில் போடுறாங்க அப்போ இனிப்பிங்கிறாங்க கருப்பட்டியில அன்னைக்கு கருப்பட்டி காப்பிங்கிறது இன்னைக்கு ரொம்ப துரோகமா இருக்குது அதை மேலும் பரவல் ஒரு வியாபார சங்க தலைவராக நம்ம வியாபாரிகளில் வியாபாரத்தை உயர்த்தணும் அப்படின்னு நம்ம விரும்ப வந்துக்கிறேன் நினைக்கிறேன் வாழ்த்துக்கள் பனை எல்லாரும் சிறப்பாக பேசிட்டாங்க சில விஷயம் சாங் பார்க்கும்போது அப்படியே நம்மளை நம்ம கிராமத்துக்கு வாழ்ந்த வாழ்க்கையை பின்னோக்கி செஞ்சுச்சு பதநீர் பதநீர்லாம் இன்னைக்கு எதுவும் இன்னைக்கு கூல்ட்ரிங்க்ஸ் எத்தனையோ பா பணம்லாம் இருக்கு பதனீருக்கு நிகராக எதுவுமே இல்லை ஒரு வீட்டு வாசல்லையும் பதனிக்கார பதனி விற்கும் போது அந்த பனை ஓலையில் அந்த பதனியை ஊற்றுவான் அந்த பனை உள்ள வாசனத்தோடு அந்த பதனி கொடுப்போம் நாங்கள் அதுக்கு நிக்கிறது எந்த பணமும் இல்லை அந்த நுங்கு வண்டி இன்னைக்கு பைக்கில் போலாம் சைக்கிள்ல போலாம் காரில் போலாம் என்னவெல்லாம் போலாம் அந்த நுங்கு வண்டியை ஊற்றிட்டு தெரிஞ்ச முடியாத காலகட்டம் அதுதாங்க உண்மை சந்தோஷமான காலகட்டம் அதுதான் வண்டி அந்த வண்டி ஓட்டுற போது இன்னைக்கு எந்த கார் ஓட்டினாலும் சந்தோஷம் வர மாட்டேங்குது பனைமரம் இளவட்டக்களம்பாங்க ஊரில் அது ஒரு ஒரு இளமையான வயசில் அதை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க சிலர் தூக்குவாங்க முதல் முறையில் சிவாஜி தூக்குறத பார்த்துருப்போம் ஆனால் கிராமங்களில் பனைமுறை ஏறுவது இளைஞருக்கான ஒரு வெற்றியாக இருக்கும் அது ஒரு பெருமையாக இருக்கும் பனைமுறை அது அது வேற நான்லாம் ஏறி இருக்கேன் நெஞ்சை வச்சு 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 ஏறுறது அதுக்கப்புறம்னு சொல்லுவாங்க அந்த கொண்டக்கட்டை கட்டை

மேலே பார்த்து வாரத்தை பார்த்துட்டே கிளையாடுறாங்க ஏன்னா அப்போ பணம் முறை அது ஒரு நூறுமா நினைக்கிறது அப்புறம் இன்னொரு அந்த பனை ஓலைக்கு அது ஒரு அதிசயம் இருக்குப்பா கைப்பெருசவர்கள் ஜீன்ஸ் படத்தில் அதிசயத்தை பற்றி நிறைய அழியிருந்தாங்க ஒவ்வொரு விஷயமா அழியிருந்தாங்க எல்லாத்தையும் விட ஒரு அதிசயம் என்னென்னா பண ஓலை இந்த பண ஓலையில் ஸ்ரீதை வீடு வீடு மேல மண் சொல்ல பணம் கொடுக்கும் பணம் உடைய கூரை போட்டிருப்பாங்க என்ன அதிசயம்னா வெயில் காலத்துல அந்த வீட்டுக்குள்ள படுத்த அந்த பணம் கொடுந்து குளிர்ச்சி தரும் வெக்க இருக்காது வேறு இன்னைக்கு என்னதான் வசதியா வீடு கட்டினாலும் வெயில் காலத்தில் சுந்தான் சுந்தா போயிருக்கு ஏசி மனசு இருக்க முடியாது கூற வீட்டுக்கு ஏசி பணம் கூடை சரி ஓகே வெயில் காலத்துல போயிருக்கு இப்போ மழை காலத்துல என்ன குளுருமே அதான் இல்லை மழை காலத்துல ஹீட்டை தரும் வெப்பத்து கீழே இறக்கும் இப்ப நம்ம யூஸ் பண்ற ஏசிலாம் ஒன்லி கூலிங்க மட்டும்தான் தரும் பனை உலகதான் வெப்பத்தையும் தரும் குளிர்ச்சி தரும் இது உலக அதிர்சயத்த அந்த அதிசயத்தை தாங்கினதான் பனை மரம் பாடல் கவிப்பேற சில பனைய பத்தி எடுக்கிற பாடல் சில வரிய படிக்கும் பகிர்ந்துச்சு பனைமரம் இல்லை என்றால் பறவை எங்கே போயிருக்கும் அடுத்த வரி பண ஓலை இல்லை என்றால் தமிழ் அழிந்து போயிருக்கும்னா ஊமினையர் எதை பதிச்சிருப்பா எதை புதுப்பிச்சு தமிழை புதுப்பிச்சிருப்பாரு அழிஞ்சு போயிருக்கும் சில பதிகாரம் இருந்திருக்காது திருவாசமும் இருந்திருக்காது திருக்குறளும் இருந்திருக்காது தமிழின் அடையாளம் இருந்திருக்காது அது காப்பாற்றியது பண ஓலை இதை விட சிறப்பு பழைய எதுவுமே இருக்க முடியாது இன்னைக்கு திருவள்ளுவருக்கு சிலர் வெள்ளாடையும் பூணிக்கலாம் சிலர் காவியாடைய கொடுத்தலாம் சிலர் இருக்காங்க கருப்பு ஆடையும் அணிவிக்கலாம் நீங்க எந்த ஆடலாம் அனுவிச்சுங்க திருவள்ளுவர் கையில் இருக்கிற பண ஒலி யார் அது தமிழியாவது நீங்க திருவள்ளுவர் கடவுளை மாத்தலாம் அவர் கையில் இருக்க பண உடையை மாற்றவே முடியாது அது தமிழின் அடையாளம் இவ்வளவு சிறப்பு இருக்கு திருவள்ளுவர் நீங்க திருவள்ளுவர் அவருக்கு திருநீர் அடைஞ்சிருக்காரா எந்த அந்த டிரெஸ் போட்டு எந்த டிரெஸ் போட்டு அதெல்லாம் இல்ல எங்கள் திருவள்ளுவர் பணவொலியை தாங்கி இருக்கிறார் தமிழை தாங்கியிருக்கிறார் அந்த சிறப்பு என்று தமிழுக்கு இருக்கு இவ்வளவு சிறப்பு எல்லாத்தையும் சிறப்பு இந்த படத்துக்கு கைப்பற பாடல்கள் விட சிறப்பு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பொறுமையா சொர்க்க பேசினதெல்லாம் தாங்கிக்கிட்டு நான் பேசுனதெல்லாம் அதோட நான் பேசுனதெல்லாம் தாங்கிட்டு அந்த பொறுமை இருக்காருல அவர் பொறுமை பேரரசு ஓகே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கு நன்றி வணக்கம்